அனைவருக்கும் வணக்கம். Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு, கால் பாத சிகிச்சை பயிற்சி வகுப்பு, Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்பானது National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் அங்கீகாரம் பெற்று Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு. இது வந்து ஒன் இயர் டூரேஷன். இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சையை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இது நடத்துறதே வந்து National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் அங்கீகாரம் பெற்ற Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ஆண்டுக்கான பயிற்சி வகுப்பு சேருவதற்கு கடைசி நாள், அதாவது ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை பயிற்சி வகுப்பும் நேரடி அட்மிஷனும் நடைபெறுகிறது. இந்த ஆண்டுக்கான லாஸ்ட் அட்மிஷன் வந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். அப்ப ஒரு தெரபி என்று சொல்லக்கூடிய ஒரு தெரபியை முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பயிற்சியை முழுமையாக கற்றுக்கொள்வதன் மூலம் நாம் அதை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டிப்ளமா சான்றிதழை பெற்று பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இன்னைக்கு பார்த்தோம்னா எல்லா விதமான படிப்புகள், அதிகமான வேலை வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அதிகமான பயிற்சி முறைகள் நடைமுறையில் இருந்து வருகிறது. அதுல ஒண்ணுதான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, கால் பாத சிகிச்சை. இது வந்து வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தெரபி. அதை வந்து National Association of Skill Development மூலமாக ஒன் இயர் டியூரேஷன்ல இந்த பயிற்சி வகுப்பானது சென்னையில் நடைபெற்று வருகிறது. இந்த பயிற்சி வகுப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு ஆண்டுக்கான ஒன் இயர் டியூரேஷன் அட்மிஷன் வந்து லாஸ்ட் டேட் வந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எனவே இந்த முழுமையாக கால் பாத சிகிச்சை பயிற்சியை கற்று பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். அட்மிஷன் லாஸ்ட் டேட்டு ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னை அண்ணா நகர்ல காலை பத்து மணி முதல் மதியம் ரெண்டு மணி வரை பயிற்சி வகுப்பும் நேரடி அட்மிஷனும் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சை பயிற்சியை கற்று பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த கால் பாத சிகிச்சை என்றால் என்ன, what is the foot reflexology, working of the foot reflexology, இதுக்கு வந்து நம்ம விடை தேடுறோம். அப்ப கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் எப்படி நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கிறது, நாம் நோயிலிருந்து விடுபட எப்படி உதவி செய்கிறது, இதான் வந்து இந்த கான்செப்ட். அப்ப உடலில் இருக்கக்கூடிய ஆல் ஆர்கான் கனெக்டட் பாயிண்ட், கால் பாதங்களில் அந்த ரெலவென்ட் பாயிண்ட் எந்தெந்த இடங்களில் அந்த கரெக்ட் லொகேஷன் அமைந்துள்ளது, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், டியூரேஷன் எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், எதை கொண்டு அழுத்தம் கொடுக்க வேண்டும், குழந்தைகளுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி செய்வது, மீடில் மிடில் ஏஜ் உள்ளவங்களுக்கு எப்படி பண்ணணும், மகளிருக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், வயது முதிர்ந்தவர்களுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணணும், அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட டிசீஸ் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எப்படி புள்ளிகளை தேர்வு செய்து அந்த ரிஃப்ளெக்ஸாலஜி கொடுக்க வேண்டும், எவ்வளவு டியூரேஷன்ல கொடுக்கணும், இவையெல்லாம் வந்து பயிற்சியில முழுமையாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகள் என்ன, எண்டோகிரின் சிஸ்டத்துடைய செயல்பாடுகள் என்ன, நரம்பு மண்டலத்தினுடைய செயல்பாடுகள் என்ன, தசை மண்டலத்தின் செயல்பாடுகள் என்ன, பிளட் வெசல்ஸுடைய செயல்பாடுகள் என்ன, கால் பாதங்களில் என்னதான் இருக்கிறது, இது எல்லாம் முழுமையாக ஒரு அந்த பயிற்சியில உங்களுக்கு முழுமையாக கற்றுத்தரப்படும். இதை கற்று முடித்த பிறகு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சான்றிதழ். இப்ப மத்திய அரசினுடைய நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்ட் நோக்கமே ஒரு தரமான பயிற்சியை கொடுத்து அவர்களுடைய திறமையை வளர் வளர்ப்பதற்கான வழிகாட்டு பயிற்சிகளை கொடுத்து முழுமையாக இதை ஒரு கலையை கற்றுக்கொண்டு அதற்கு அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழை பெற்ற பிறகு அவர்கள் பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக நடத்தக்கூடிய பயிற்சி முறையில் ஒன்றுதான் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இதை வந்து National Association of Skill Development approved by M S M E மூலமாக நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. இந்த ஆண்டுக்கான லாஸ்ட் அட்மிஷன் வந்து ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பத்து மணி முதல் மதியம் ரெண்டு மணி வரை சென்னை அண்ணா நகரில் நேரடி அட்மிஷனும் பயிற்சி வகுப்பும் உள்ளது. பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Nine triple four six four one zero six two, double eight two double five four five eight four seven. கால் பாத சிகிச்சை பயிற்சியை முழுமையாக கற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.